அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது சிந்தித்துக் கொண்டிருப்பது திருக்குறளின் பரிமேலழகர் உரை. திருக்குறளை பொறுத்தவரையிலும் திருவள்ளுவர் அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால் என்கின்ற மூன்று பால்கனை வகுத்து தந்தார். அவற்றிலே சென்ற பதிவுகளிலே நாம் அறத்துப்பாலை பற்றி சிந்தித்தோம். அதற்கு அடுத்தபடியாக பொருள்பாலை சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது பொருள்பாலை மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறார். அரசியல், அங்கவியல், ஒளியியல் என மூன்று இயலை நாம் பார்த்ததில் அரசியலையும் அங்கவியலையும் பார்த்து விட்டோம். இன்றைய தினம் நாம் சிந்திக்கப்பட இருப்பது ஒளியியல். ஒளியியல் என்ற இயல் வருகின்ற பொழுது அரசியலிலும் அங்கவியலிலும் கூற மறந்த சில கருத்துக்களை, அரசியலிலும் அங்கவியலிலும் ஒளிந்திருக்கின்ற சில கருத்துக்களையும், ஒரு நாட்டினுடைய குடிமக்கள் என்னென்ன குணத்தோடு இருக்க வேண்டும் என்ப தன்மையினையும் இங்கு ஒளியியல் என்ற இயலின் மூலமாக 13 அதிகாரத்தின் மூலமாக நமக்கு திருவள்ளுவர் இங்கே எடுத்து தருகின்றார். அவற்றிலே முதல் முதலாக ஒரு உயர்ந்த குடியில் பிறந்தவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்பதனை குடிமை என்ற அதிகாரத்தின் மூலமாகவும், ஒருவன் உயர்ந்த குடியில் பிறந்து விட்டான் என்று சொன்னால் அவன் எப்பேற்பட்ட மனநிலையில் இருக்க வேண்டும் என்பதனை மானம் என்ற அதிகாரத்தின் மூலமாகவும், உயர்ந்த குடியில் பிறந்தவன் மானத்தோடு வாழுகின்ற பொழுது அவனுக்கு பெருமை போன்றவை வருகின்ற காரணத்தினால் அவற்றை பெருமை என்றும், பெருமை போன்ற பல பண்புகள் இவனிடத்திலே சார்ந்து இருக்க வேண்டும் என்பதனை சான்றாண்மை என்றும், பெருமை சான்றாண்மை போன்ற பல குணங்கள் இவனிடத்திலே நிரம்பி இருப்பதனால் இவன் பண்புடையவனாக இருக்க வேண்டும் என்பதனை பண்புடைமை என்றும் முதலிலே தொகுக்கின்ற வள்ளுவர், அடுத்தபடியாக ஒரு மனிதனானவன் தான் சம்பாதிக்கின்ற பொருள் தனக்கோ தன்னை சார்ந்தவர்களுக்கோ அது பயனை தரவில்லை என்று சொன்னால் அப்பேற்பட்ட பொருளை சம்பாதித்து எந்த ஒரு பலனும் இல்லை என்பதனை நன்றியில் செல்வம் என்றும், இப்பேற்பட்ட நன்றியில் செல்வத்தை ஒருவன் சம்பாதிக்கின்ற பொழுது அதனை அவன் நாணம் கொள்ள வேண்டும் என்பதனை நாணுடைமை என்றும், ஒருவன் ஒரு குடியிலே பிறந்து விட்டான், அந்த குடியினுடைய வகையினை தெரிந்து அதற்கான ஒரு செயலை செய்ய வேண்டும் என்பதனை குடி செயல் வகை என்றும், ஒருவன் உண்பதற்கான உணவு தேவைப்படுகின்ற காரணத்தினால் அவன் தொழிலை செய்ய வேண்டும், ஆதலால் உழவு தொழிலை செய்ய வேண்டும் என்பதனை உழவு என்றும், உழவு தொழில் செய்தாலும் அவன் வறுமையோடு இருப்பான் என்று தெரியவில்லையோ அதனால் வறுமையை நல்குரவு என்றும், வறுமையோடு இருப்பவன் ஒரு பொருளை தனக்கு சம்பாதிக்க முடியாமல் இறக்கின்ற ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது அவற்றை இரவு என்றும், அப்பேற்பட்ட இரவுக்கு இவன் அஞ்ச வேண்டும் என்பதனை இரவு அச்சம் என்றும் கூறிய வள்ளுவர், குடிமை, மானம், பெருமை, சான்றாண்மை, பண்புடைமை, நன்றியில் செல்வம், நாணுடைமை, குடி செயல் வகை, உழவு, நல்குரவு, இரவு, இரவு அச்சம் போன்ற குணங்களை கூறிய வள்ளுவர், இங்கே மேற்கூர் கூறப்பட்டுள்ள இந்த 12 குணங்களிலும் எந்த குணமும் இல்லாத மனிதர்களை கயவர்கள் என்று கூறுகிறார். ஆகவே அவர்களுக்காக கயமை என்ற ஒரு அதிகாரத்தையும் கூறி இந்த ஒளியியலில் 13 அதிகாரமாக இங்கே நிறைவு செய்கிறார். நன்றி, வணக்கம்.